இந்த சித்திர திருநாள் விஜயநகர பேரரசனுடைய சங்ககுல மன்னன் இரண்டாம் ஹரிஹரின் மகன் விருப்பண்ண உடையார். விருப்பன் திருநாள்ங்கிறது விருப்பண்ண உடையார்ங்கிற பேர். ஐப்பசி சிரவணம் தான் திருப்பாற்கடல்ல பெருமான் தோன்றின நட்சத்திரம். அப்பதான் இங்க பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்கு. அந்த நாளில் நடந்து வந்த பிரம்மோற்சவம் கலாப காலம் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு ஆனானப்பட்ட ராமச்சந்திர பிரபுவே பதினாலு வருஷம் தான் காட்டுக்கு போனார். அவர் ஆராதிச்சிருந்த இந்த பெருமாள் நாற்பத்தி எட்டு வருஷம் போறேன் அப்படின்னு இங்க இருந்து போயிட்டு வந்தார். ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு திரும்பி வந்தார். அப்போதும் உற்சவாதிகள்லாம் ஓஹோன்னு நடக்கல. அதற்கப்புறம் இதை சரிப்படுத்தி இந்த உற்சவத்தை ஆரம்பிக்கிறது பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு வரையும் சித்திர உற்சவம் நடக்கல. அதற்கப்புறம் தான் விருப்பண்ண உடையார் துலாபாரம் கொடுத்து பதினேழாயிரம் பொற்காசுகளை எடுத்து கொடுத்து எல்லாத்தையும் செப்பனிட்டு மக்களுக்கெல்லாம் அரைகூவல் விடுத்தான். கிராமம் கிராமமா எல்லாரும் வாருங்கோ, நான் ஐம்பத்தி ரெண்டு கிராமத்தை நிபந்தனமா திருவிடையாட்டமாக சமர்ப்பிக்கிறேன், இது கொண்டு இனிமே இந்த உற்சவம் குறைவில்லாம நடக்கட்டும்னு அவன் கொடுத்தது. தண்டோரா போட்டு ஒண்ணும் காசு இல்லை, கருவூலத்துக்கு இல்லை, கொண்டு கொடுங்கன்னா மக்கள் எல்லாம் கொண்டு சமர்ப்பிச்சா. இந்த சித்திரத்தேர் பெருவிழாங்கிறது ரொம்ப பொதுவான உற்சவம். ராஜா அத்தனை பேரும் வந்து நீங்க ஓஹோன்னு நடத்தணும் அப்படின்னு சொன்னபடியாலதான் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நடக்கிறது. வாகனங்கள் முதல் நாள் காலை கொடியேற்றம், கண்ணாடி அறை சேர்த்தி திருச்சுவிகையில ராத்திரி ஏழ்றார். மறுநாள் ரெண்டாம் உற்சவம் காலை பல்லக்கு, மாலை கற்பக விருட்சம். மூணாவது உற்சவம் காலை சிம்ம வாகனம், மாலை யாழி வாகனம். நாலாம் உற்சவம் காலை சந்திரபிரபை, மாலை கருடோத்சவம். அடுத்தது அஞ்சாம் உற்சவம் காலை சேஷ வாகனம், மாலை ஹனுமார் திருவடி வாகனம். ஆறாம் உற்சவம் காலை தங்க ஹம்ச வாகனம், மாலை யான வாகனம். ஏழாம் உற்சவம் காலை புறப்பாடில்லை, மாலை திருச்சுவிகையிலே நெல்லளவை கண்டொரி வேலை எழுந்துருளுகிறார். இதிலே மறுநாள் கார்த்தால கார்த்தால வெள்ளி வாகனம், வண்டலூர் சப்பரம்னு சொல்றோம். வண்டியூர் சப்பரம்னு அந்த நாள்ல சொல்லப்பட்டிருக்கிறதா தெரியுது. அது இன்று மாறி வண்டலூர் சப்பரமா இருக்கு. பின் சேவையும் சேவிக்கலாம், முன் சேவையும் சேவிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எட்டாம் உற்சவத்தன்னைக்கு மாலை தங்க குதிரை வாகனத்துல எழுறார். ஒன்பதாம் தேதி காலை திருத்தேர் பெரிய நம்பிகளுடைய திருமாளிகை வாசலில் அவர் குமாரத்தை நிறுத்தி பின்னர் சமாதானமாகி ஓடிய தேர். இந்த திருத்தேர்ல மட்டும்தான் தோள்ல கிளிமாலையோட ஏழ்றார். தேருக்கு பின்னாடி நாட்டு பாடல்கள்லாம் வந்ததா தெரிகிறது. இப்படி முதல் திருநாள்லேருந்து கடைசி திருநாள் வரை சமமாக அனைவருக்குமாக உற்சவத்தை நடத்தி விருப்பண்ண உடையார் விருப்பனுக்காக தொடங்கி இன்னைக்கு நம் போன்ற அடியார்களுடைய விருப்பத்துக்காக பெருமானுடைய பிரம்மோற்சவம் சித்திரை ரேவதி தேராக நடைபெற்று வருகிறது.